ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரிவிக்கிறோம். சென்னை சமாதான திருச்சபை வந்த உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான மன்னாவை கொடுத்து அன்பின் பாதையில வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற தேவன் இன்றும் நம்மோடு இடைபடுகிறார். இன்றைய தேவ தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம், லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தேவன் என்னோடு என்ன பேசுவார்? நீங்கள் விசுவாசித்து வந்தால் தேவன் பேசுவார். லேவியராகமம் பத்தொன்பது பதினெட்டு. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறரிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர், நான் கர்த்தர், நான் கர்த்தர். அழகா ஆண்டவர் எடுத்துரைக்கிறார். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு முடிக்காம கடைசியா நான் கர்த்தர் அப்படின்னு முடிக்கிறத பார்க்கலாம். பழிக்கு பழி, பிளேம் ஃபார் பிளேம். இந்த பழிக்கு பழினாலே அநேகருடைய வாழ்க்கை சிதைந்து போறதை நம்ம பார்க்கலாம். பழிக்கு பழி ரொம்ப மோசமான ஒரு செயல். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்திற்கு காயம், தழும்புக்கு தழும்பு, ஜீவனுக்கு ஜீவன் கொடுக்க வேண்டும். அது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு பயங்கரமா இருக்குது. நீ எதை செய்தாயோ அது உனக்கு திருப்பி செய்யப்படும். பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு என்ன அப்படின்னா, நீ உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்பதே புதிய ஏற்பாட்டு கட்டளையாக இருக்கிறது. நாம் இந்த பழிக்கு பழியை குறித்து இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்க போகிறோம். சரிங்களா? நாம் பழி வாங்கும் பொழுது, பழி வாங்க நினைக்கும் போது ஒருவர் நமக்கு துரோகம் செய்தோ அல்லது திட்டமிட்டு பழி வாங்கும் போதோ பழி வாங்கிய போதோ நம்முடைய இருதயம் அவனை பழி வாங்க வேண்டும் என்று இருதயம் பயங்கரமாக துடிக்கும் பாருங்க. ஏன்னா பழி வாங்கினா தான் நம்முடைய வாழ்க்கையில திருப்தி அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும். திருப்தி எதில் வரணும்னா நல்லது செய்கிறதுல, நன்மை செய்கிறதுல திருப்தி வரணும். பழி வாங்குறதுல நாம் திருப்தி படக்கூடாது. பழி வாங்கும் போது நம்முடைய வாழ்க்கை மாறி போகும். நாம் நினைத்த வாழ்க்கை கிடைக்காது. நாம் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக போய்விடுவோம். நாம் ஒருவரை பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதே நமக்கு தேவன் வைத்திருக்கிற எதிர்கால திட்டத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாது. நாம் ஒரு விதமான அடிமைத்தனத்துக்குள்ளே அல்லது ஒருவருக்கு அடிமையாகி போய்விடுவோம். சரிங்களா? அப்ப பழி நமக்கு எதிரியே தேவையில்லை. நாம் ஒருவரை பழி வாங்கணும்னு நினைக்கும் போது நமக்கு உலகத்திலே எதிர்த்தாப்புல கண்ணுக்கு தெரிந்த எதிரியே தேவையில்லை. நாம் நமக்கே எதிரியாக இருக்கிறோம். நாம் நமக்கே எதிரியாக இருக்கிறோம். பழி வாங்குதல் நம்முடைய புத்திசாலித்தனத்தை குறைத்து போடுகிறது, புத்தியை அவித்து போடுகிறது, புத்தியை அவித்து போடுகிறது. சரிங்களா? அப்ப இந்த பழிக்கு பழி வாங்குறதை குறித்து காலை நேரத்திலே தேவன் நம்மோடு இடைபட விரும்புகிறார். உலகம் பாருங்க, பழிக்கு பழி வாங்குறதுல துடியா துடிக்குது. அது பாருங்க, உலகம் நமக்கு கற்றுக் கொடுத்தே கொண்டே இருக்குது. ஒரு விளையாட்டுல போ விளையாட்டு போட்டியில கூட, ஒரு கிரிக்கெட் மேட்ச்லயோ ஃபுட்பால் மேட்ச்லயோ செய்தி பத்திரிகை எப்படி வருது? இந்தியா அந்த தேசத்தை பழி வாங்கியது, அந்த தேசம் இந்த தேசத்தை பழி வாங்கியது விளையாட்டு போட்டியிலே. சரிங்களா? அப்ப நம்முடைய பேச்சு நடத்தை பாருங்க, அடுத்தவர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுமே தவிர, சரிங்களா, இந்த மாதிரியான எண்ணங்களை நமக்கு உண்டாகக்கூடாது, உண்டாக்கக்கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதுல நல்ல ஒரு வசனம் இருக்குது. அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்யத்தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே, நீ சொல்லாதே. ஞானி எழுதினார். சரிங்களா? அவன் எனக்கு செய்த பிரகாரம், அவன் என்ன எனக்கு தீமை செய்தானோ அதை விட இரண்டு மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு, கோடி மடங்கு அவன் வாழ்க்கையிலே செய்ய முடியாத தீமையை நான் அவனுக்கு செய்வேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தேவனுடைய திட்டத்துல இருந்து அறுப்புண்டு போவீர்கள். ஏன்னா பழி வாங்குதல் யாருக்குரியது? பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுல அழகா தேவன் எழுதியிருக்கிறாரு. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுல பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது. ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும், அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபமாயிருக்கிறது, அவர்களுக்கு நேரும் நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். அதனால பழி வாங்குதல் என்பது கர்த்தருக்குரியது, யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். காலை வேளையிலே தேவன் ஒரு சிலரோடு இடைபடுகிறார். பழி வாங்குதல் எனக்குரியது அப்படிங்கிறார். அப்ப நமக்கு துரோகம் செஞ்சவர்களை மன்னிச்சிடணுமா? இவ்வளவா நமக்கு கெடுதல் செஞ்சானே, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே கொடூர நினைவுகளோடு இருந்து தகப்பன் செய்த பாவத்திற்காக, என் தாத்தா செய்த பாட்டன் செய்த பாவத்திற்காக என் பரம்பரையே தொல்லை பண்ணி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறானே, அவனை என்ன செய்வது? அவனை தேவ சமூகத்தில் விட்டு கொடுத்து விட வேண்டும். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலுல இயேசு சொல்றாரு. இயேசு என்ன சொல்றாரு? பழி வாங்குதலை குறித்து என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். அடிக்கு அடி அப்படின்னா பாருங்க, உலகம் என்னைக்கோ அழிஞ்சிருக்கும். ஏ உலகம் என்றோ அழிந்திருக்கும். ஆனா அன்பின் தேவன் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வராம அவராலே உலகம் உய்யும்படி, திருந்தும்படி, நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பியிருக்கிறார். நம்முடைய தேவன் அன்பின் தேவன். ஒரு கிறிஸ்தவன் பழி வாங்கணும்னு நினைச்சா அவன் கிறிஸ்தவனே கிடையாது. ஏன்னா நம்முடைய தேவனுக்கு ஒரு பேர் இருக்குது. வேதத்துல தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஓங்கி ஒலிக்கக்கூடிய நாமம் என்ன?
அப்படின்னா அவர் சமாதானத்தின் தேவன், சமாதான காரணர், சமாதான பிரபு. நீ என்று பழி வாங்க வேண்டும் அப்படின்னு அடுத்தவன் நினைக்கிறாயோ அன்றே இருந்து தோத்து கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வாழ்வை நீ வாழ முடியாது, உன்னுடைய வாழ்வை வாழ முடியாது. அதனாலே காலை சமயத்திலே தேவன் நம்மோடு சமாதானமாக இடப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு நினைக்கும் பொழுது ஒருத்தர் உங்களை திருத்தினார்னா அதன்படி மாறிக்கொள்ளுங்க. இல்லை ஒருத்தர் பழி வாங்கணும்னு நினைக்கும் போது அவரை நீங்க திருத்துவீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எடுத்துக்கொள்ளலாம். இந்த தாவீது சரிங்களா, அந்த நாபாலே எப்படியாவது கொலை செஞ்சிடணும். ஏன்னா நாபாலுடைய வேலைக்காரர்களுக்கு, நாபாலுடைய சொத்துக்கு தாவீது ஏராளமான உதவிகளை செஞ்சிருக்கிறான். ஆனா போய் அப்பம் அப்பமும் கேட்கும்போது, அப்பம் உணவுப் பொருட்கள்லாம் கேட்கும்போது நாபால் தரமாட்டேன்னு சொல்லும் போது ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சு முப்பத்தி மூணுல தாவீது ஒரு யுத்த வீரன், பட்டம் எடுத்தான்னா எல்லாத்தையும் கொன்றுவான். ஆனா தாவீது இந்த சமயத்துல மூர்க்க வெறி கொள்கிறத பார்க்கலாம். மூர்க்க வெறி கொண்டு அவன் மட்டும் போகாம அவனோடு இருந்த பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறான். என்ன சொல்லி கூட்டிட்டு போறான்னா, அவனுக்கு சுவரில் நா நீர் விடுகிற ஒரு நாய் இருக்கக்கூடாது, அவனை எல்லாம் அழிச்சிடலான்னு கூட்டிட்டு போகும்போது அந்த நாபாலோட மனைவி அழகா அபிகாயில் வந்து அவளை தடுத்து நிறுத்துறா. அப்ப தாவீதோட வாயிலிருந்து என்ன வசனம் வருது? ஒன்று சாமுவேல் இருபத்தைந்து முப்பத்தி மூணுல, நீ சொல்லிய ஆலோசனை, இந்த யோசனை ஆசீர்வதிக்கப்படட்டும், நான் ரத்தம் சிந்த வராதபடிக்கும் என் கையை பழிவாங்காதபடிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியினால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. ஒரு பழி வாங்குதல் எண்ணமுள்ள ஒரு மனிதனை நீங்கள் திருத்துவீர்கள் என்றால் அது உங்கள் குடும்பத்துக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால பழிவாங்குதல் கர்த்தருக்குரியது. பழியை விதைத்தால் பழியைத்தான் அறுப்போம். பழியை நம்ம விதைக்கிறோம் சரிங்களா? அடுத்தவங்களை பழி வாங்காத பழி வாங்காதன்னு சொல்றோம். நாம பழி வாங்கக்கூடாது. முதல்ல நாம பழி வாங்கக்கூடாது. நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரத்துல ஐந்துல இருந்து ஏழு வசனங்களோட பார்த்தீங்கன்னா, இந்த அதோனி பேசேக்குன்னு ஒருத்தர் இருப்பான். அதோனி பேசேக் அவன் பாருங்க, அவன் ஒரு ராஜா. எந்த ராஜாவை பார்த்தாலும் அவன் கையின் பெருவிரலை கட் பண்ணி, கால் பெருவிரலை கட் பண்ணி கழுத்துல மாலையா போட்டுட்டு திரிவார். நான் இத்தனை ராஜாவை கொண்டிருப்பேன், இத்தனை ராஜாவை கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப இஸ்ரவேல் புத்திரர்கள் உள்ளே நுழைந்தார்களோ அப்ப அவன் செய்தது அவனுக்கு செய்யப்பட்டு அவனுடைய பெருவிரல்கள் துண்டாடப்பட்டது. அவனுடைய பெருவிரல்கள் துண்டாடப்பட்டது. அப்ப நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பான். ஆண்டவர் சொல்கிறார், தேவன் தன்னை பரியாசம் பண்ண மாட்டார். மனுஷர் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அதோனி பேசேக் எல்லாருடைய பெருவிரலையும் வெட்டிட்டு இருந்தான் சரிங்களா? இப்ப அவனுடைய பெருவிரல் வெட்டப்பட்டதை பார்க்கலாம். அதே போல அபிமெலேக்கு நியாயாதிபதி அல்ல முதல் ராஜாவாக ஏற்படுத்தப்பட்டவன். அவன் தன் சகோதரர்கள் எழுபது பேரை ஒரு கல் மேல மோதி மோதி கொல்றான். அப்ப அவனுடைய சகோதரர்கள்லாம் துடிக்கிறாங்க, அண்ணே அண்ணே விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லும் போது ஒருவனையும் பார்க்காம பதவி வெறி அவன் கண்ணை மறைத்து ஒவ்வொரு எழுபது சகோதரர்களையும் கல் மேலே முட்டி முட்டி கொல்றான். ஒரே ரத்த களரி. ஆனா அவன் எப்படி செத்தான் அந்த அபிமெலேக்கு? அவன் கோட்டைக்கு பக்கத்துல போகும்போது ஒரு பெண் எந்திர கல்லை, மாவு அரைக்கிற பெரிய கல்லை தூக்கி அவன் தலை மேல போடுவான். அப்ப அவன் தன்னுடைய சகோதரர்களை கல் மேல முட்டி முட்டி கொல்லும் பொழுது எப்படி வலித்ததோ அதே போல அவனும் அடிபட்டு செத்தான். அப்ப நாம் எதை செய்கிறோம் அது நமக்கு திருப்பி செய்யப்படும். நம்ம இப்படி யோசிப்போம், நான் நன்மையை விதைச்சிருக்கிறேன், நெல்லை விதைச்சிருக்கிறேன், தானியத்தை விதைச்சிருக்கிறேன் அப்படி நினைக்கும் பொழுது நமக்கு நெல்லும் தானியமும் கிடைக்கும். நாம் பொல்லாப்பை விதைக்கும் போது பொல்லாப்பே நமக்கு கிடைக்கும், பொல்லாப்பே நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்ப நாம் பழி வாங்குதல் நமக்கு உரியதல்ல. யாத்திராகமம் பதினாலு பதினாலுல ஆண்டவர் அழகா பேசுறார் நம்மளோடு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இல்ல இல்ல, அவன் எனக்கு பழி செஞ்சுட்டான், நான் அவனுக்கு திருப்பி போய் பழி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் பேசாம இருந்துருவார். போ போ, நீ போ, நீ போய் அடி வாங்கு, சரியா? அப்ப நீ போ, எல்லாமே நீனே செஞ்சுக்கன்னு விட்டுருவார். தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது தேவன் திட்டமும் தெளியும் அழகும் கிரமமாக அதை செய்து முடிப்பார், அதை செய்து முடிப்பார். அதனால உங்களுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்கன்னா, உங்க முதுகுல குத்திட்டாங்கன்னா, உங்க பேர் உங்களை பத்தி அவப்பெயர் இல்லாததை பேசிட்டாங்கன்னா தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, என்னுடைய கையை ரத்த பழிக்கு நான் விலக்குகிறேன், பொல்லாப்பான நினைவுகளுக்கு விலக்குகிறேன், நீர் இவரை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு போகும்போது தேவன் நம் மீது சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்படுகிறவராக இருக்கிறார். அதனால பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, கழிவா பழி வாங்குதல் கர்த்தருக்கு உரியது. அதனால பழி வாங்குற சிந்தை யாருக்காவது இருக்கும் என்றால் அவர்கள் வாழ்விலே முன்னேற மாட்டாங்க. ஒருத்தன் ஒரு கொலையை செஞ்சுட்டு ஆயில் வருஷம் பதினாலு வருஷம் கழிச்சு வர்றான், பதினாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வர்றான், பதினாலு வருஷம் துன்பப்பட்டு துயரப்பட்டு பதினாலு வருஷம் வெளியில வந்தாலும் அவனை வெட்டி போடுறாங்க. ஏன்? வெறி உள்ள இருக்குது, வளர்ப்பு சரியில்லை, தாய் தகப்பனுடைய வளர்ப்பு சரியில்லை, குருமார்கள் அவனுக்கு சரியா போதிக்கலே, அவன் சமூகத்திலே சரியான பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அதனால இந்த சமூகம் சீர்திருத்த வேண்டும் என்றால் நாம் வீட்டில இருந்தே வளர்க்கணும். ஏன் ஒருத்தன் அடிச்சிட்டான்னா அவனை திருப்பி அடிக்கக்கூடாது, திருப்பி அடிக்கக்கூடாது. ஒரு பொருளை நம்மகிட்ட இருந்து திருடிட்டான்னா அவன்கிட்ட இருந்து திருடக்கூடாது. நம்முடைய சமூகத்திலே நாம் இருக்கிறபடினாலே நாம் சமூகத்திற்கு பிள்ளைகளுக்கு ஒழுங்காய் சொல்லி வளர்க்கும் போது எல்லாம் சரிபடும், எல்லாம் சரிபடும். அப்ப பழி வாங்குதல் என்ற நினைவு ஒரு மனிதனுக்குள்ள வரும் பொழுது நாம் நாம் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாது. பழி செஞ்சோம் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணாலும் கழிச்சு நமக்கு அது திரும்ப கிடைக்கும். எடுத்துக்கொள்ளலாம், ரெண்டு வசனங்களை பார்க்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல ரூபன் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய சகோதரனை குழியில போட்டு ஏ அவனால தப்பிக்கப்பட்டிருப்பாங்க. ரூபன் சிறிது மனசாட்சி உடையவன். அவன் பாருங்க, எகிப்துல யோசேப்பின் பிடியில சிக்கும் போது தன்னுடைய சகோதரன் தான் ராஜாவா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியாம சிக்கும் பொழுது ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல அப்பொழுது ரூபன் தன் சகோதரர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமல் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்திலே வாங்கப்படுகிறது. இரத்தப்பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது. எப்ப? இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ரூபன் பேசுறான். சரியா?
ரூபன் பேசுறான் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு. அதே ரூபனுக்கு, அதே ரூபன் தன்னுடைய இளமை வயதுல, இளமை பருவத்துல, சரிங்களா, இளமை துடிப்பு மிக்க பருவத்துல, எது நன்மை எது தீமை என்று தெரியாத பருவத்துல தன்னுடைய சித்தி இடத்துல, தகப்பனுடைய மருமானியாட்டி இடத்துல தவறான உறவுல கொள்கிறான். ஆதியாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல ரூபன் பில்காள் தவறா சேர்ந்துடுறாங்க. இதை யாக்கோபு கேள்விப்படுறான். ஐம்பத்தி ஆறு வருஷம் கழியுது. ரூபனும் யாக்கோபுடைய மறுமனையாட்டியும் சேர்ந்து தப்பு செஞ்சிடறாங்க. ஐம்பத்தி ஆறு வருடங்கள் கழித்து யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் பொழுது முதலாவதாக ரூபனே ஆசீர் எப்படி வதிக்கிறார்னா, எப்படி சபிக்கிறார்னா, ஐம்பத்தி ஆறு வருடங்கள் கழித்து ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது மூணுல, ரூபனே நீ என் சிரேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன், என் மேன்மையில் பிரதானமும் வல்லமையும் விசேஷமும் விசேஷமும் ஆனவன், தண்ணீரை போல தழும்பினவனே நீ மேன்மை அடைய மாட்டாய், உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் நீ ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினபடினால் என் படுக்கையின் மேல் ஏறினாய், நீ மேன்மை அடைய மாட்டாய், மேன்மை அடைய மாட்டாய். அதனால நாம் ஒரு பழி பாவம் செய்யும் பொழுது நமக்கு நம்மளாலே துன்பப்பட்டவர்கள் துயரப்பட்டவர்கள் அதை ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. நாம் ஒரு பாவம் செய்யும் போது, நாம் ஒரு தப்பு செய்யும் பொழுது நம்மளால துன்பப்பட்டவர்கள், நம்மளால இழப்பு இழந்தவர்கள், நம்மளால கண்ணீர் சிந்தியவர்கள் அதை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். ஏ நாம் எப்ப இயேசு இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது ஆண்டவரே இந்த பழிக்கு என்னை தப்புவீங்க அப்படின்னு கேட்கும்போது தேவன் தன்னுடைய அடைக்கல பட்டணமான இயேசுவிலே வைத்து நம்மை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நாம் ஒரு பழியை செய்து பயந்து கொண்டிருப்போம் என்றால், தேவனுடைய சமூகத்திலே அறிக்கை செய்து விட்டு விடுவோம் என்றால், அந்த பொல்லாப்பான விஷயத்துக்கு தேவன் நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்வார், விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். அதனால பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நாம் ஒரு பாவம் செய்யும் போது அந்த பாவம் நம்முடைய பிள்ளைகள் மேல போய் சுமந்துரும். அதான் தமிழகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பழி ஒரு இடம் பாவம் ஒரு இடம், பழி ஒரு இடம். நாம நம்முடைய இளமையில, நம்ம சத்துவத்துல, பணத்துல, பணத்திமுறையில என்னென்னமோ ஆட்டம் போடுவாங்க, என்னென்னமோ, குறிப்பா அதிகாரத்தில் உள்ள அதிகாரிகள் என்னென்னமோ லஞ்சம் லாவண்யம் இல்லாத இருக்கணும், இருக்கிறத இல்லாதன்னு சொல்லும் பொழுது அவர்கள் வாழ்ந்திருப்பாங்க, வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, ஏ கனமா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை முடிஞ்ச உடனே போயிடும், அழகா வாழ்ந்து அழகா முடிச்சுட்டு போயிருவாங்க, நல்லடக்கம்லாம் நடக்கும், அழகான வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போயிருவாங்க. ஆனா அவர்கள் செய்த பாவம், அடுத்தவர்களுக்காக அடுத்தவர்களை கண்ணீர் செய்து வைத்த அந்த காரியம் எல்லாம் அவங்க பிள்ளை மேல இறங்கும், எல்லாம் அவங்க பிள்ளை மேல இறங்கும். அதனால ஜாக்கிரதை, அவங்க பட்ட இன்பமெல்லாம் பிள்ளைகளுக்கு துன்பமா போயிடும். அவங்க பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு தீராத பழியை சேர்த்து விட்டு போவார்கள், தீராத பழியை சேர்த்து விட்டு போவார்கள். அதனால நாம கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதே போல கிறிஸ்துவ பிள்ளை பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. பழி வாங்கணும்னு ஒரு கிறிஸ்துவன் நினைச்சானே அவன் கிறிஸ்துவனே கிடையாது.
தேவன் உன்னில் அன்பு கூறுவது போல நீ பிறரிலும் அன்பு கூறு. இது பிரதான கட்டளை, இது பிரதான கட்டளை. தாவீது பெரிய ராஜா, சங்கீதக்காரன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். ஆனா தாவீதினுடைய தப்புக்கள்னு அடுக்கும் பொழுது அநேக தப்புக்கள்ல முக்கியமான தப்பு பேசாம மறந்துடுவோம். என்ன? பத்சேபாளோட பாவம் பண்ணாரு, ரைட்டு. அடுத்து தன்னுடைய ஜனத்தை போர் வீரர்களை எண்ணாரு. ஏ இதெல்லாம் பாவத்துல வரும்போது முக்கியமான ஒரு காரியம், அவன் நடுநிலைமை தவறி போனான். நடுநிலைமை தவறி போனான். மேவிபோசேத்துக்கு சொந்த துரோகம், அது வேற விஷயம். அடுத்து அவன் யோவாப்பையும் சீமேயையும் தன்னுடைய நான் மனுஷர் போகிற வழியிலே போகிறேன், நீ திடம் கொண்டு புருஷனா இரு அப்படின்னு சாலமோனை பார்த்து சொல்லிட்டு ரெண்டு கட்டளைகளை முன் வச்சுட்டு போவார். என்ன? பழிக்கு பழி வாங்கிட்டு சொல்ல போவார். தாவீது ம மரணிக்கும் போது என்ன சொல்லிட்டு போவாரு? அவனை கொன்னுரு அப்படின்னு சொல்லிட்டு போவார். எடுத்துக்கொள்ளலாம். யோவாப் ஒன்று ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்ல, ஒன்று ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்ல சாலமோனை பார்த்து தாவீது இப்படி சொல்லுவார். தன்னுடைய குமாரனை பார்த்து தாவீது இப்படி சொல்லுவார். எழுபது வயதுல சொல்றார். எழுபது வயதுல மரிக்கும் போது, கட்டில கிடையா கிடக்கும் போது இருதயத்துல என்ன நினைவுகள் இருக்கு பாருங்க தாவீதுக்கு. நீ உன் யுத்தியின்படியே நீ செய்து அவனுடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்காதபடி இதை பார்த்து கொண்டு, இறங்காதபடி பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லுவார். யோவாப் இவனுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்தவன், அதே சமயத்தில் தீமைகளை செய்தவன். நன்மையில ஒன்று எருசலேமை பிடித்து கொடுத்ததே இந்த யோவாப் தான். தாவீதோட வழக்கரமாக இருந்தவனே இந்த யோவாப் தான். சரிங்களா? அவனை கொண்டு போற்று அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். அவனை கொண்டு போற்று அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். சரிங்களா? ஒரு மனிதர் நமக்கு நன்மையும் செஞ்சிருக்காங்க, தீமையும் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவர்கள் நமக்கு செய்த நன்மையவே பார்க்க வேண்டும். அவர்கள் நமக்கு செய்த நன்மையை பார்க்க வேண்டும். தீமையை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். தீமையை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்ப பாருங்க, தாவீது தன்னுடைய மர மரணிக்கும் வயதிலையும் யோவாப்ப நீ கொல்று அப்படி சொல்றதை பார்க்கலாம். அடுத்து சீமேயி ஒன்னு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பதுல தாவீது அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில் அந்த பென்யமின் கோத்திரத்தான சீமேயி தாவீதை பார்த்து இப்படி சொல்லுவார், ரத்த பிரியனே, பேலியாளின் மகனே, தொலைந்து போ, தொலைந்து போ. அப்ப திரும்ப தாவீது ராஜாவாக எருசலேமுக்குள்ள வரும் பொழுது சீமேயி வந்து மன்னிப்பு கேட்டுருவான். சரிங்களா? கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய, தேவனுடைய பிள்ளைகளுடைய ஒரு ஸ்தானமே என்ன அப்படின்னா மன்னிக்கிற ஸ்தானம் தான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த சீமேயையும் கொன்று அப்படிங்கிறார். சீமேயையும் தாவீது என்ன சொல்றாரு? நீ கொன்னுரு. ஒன்னு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பதுல நீ புத்திமான், அவனுடைய நரைமயிரை இரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய், அறிவாய். பாருங்க, எவ்வளவு பெரிய தேவனுடைய மனுஷனானாலும் அவனுக்கு உள்ள இரத்த பலி இருக்கத்தான் செய்யுது. இரத்த பலி இது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக நடந்தது. எப்ப இயேசு கிறிஸ்து மண்ணிலே வந்து பிறந்து விட்டாரோ, அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி கொண்டாரோ, சுத்திகரித்து கொண்டாரோ, சுதந்திரித்து கொண்டாரோ, தேவனுடைய பிள்ளைகளாக நாம் ஆகிவிட்டோமோ, நாம் அடுத்தவர்களை தாய் மகாரமாக பார்க்கக்கூடாது. பார்த்தா நாம் நம்முடைய ஸ்தானத்தை நாம் இழந்து போவோம். நாம் நம்முடைய ஸ்தானத்தை இழந்து போவோம், இழந்து போவோம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, தீமையை நன்மையால் வெல்லுங்கள், தீமையை நன்மையால் வெல்லுங்கள். ஒருவர் உங்களுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டும் பொழுது அமைதியா இருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நானே பதில் செய்வேன். பாத்தீங்கன்னா, ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய நாடுங்கள், செய்ய நாடுங்கள். அதனால காலை வேளையில தேவன் இடைப்படுகிறார். யாரையாவது பழி வாங்கணும், இல்லை டெக்னிக்கலாக பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. பழி வாங்குறது நாமுன்னு தெரியக்கூடாது, அடுத்தவர்கள் மூலியமா பழி வாங்குவாங்க, அல்லது தாங்கள் செய்து வைத்து விட்டு போன வேலை மூலியமா பழி வாங்குவாங்க, தன்னுடைய வேலைக்காரர்கள் மூலியமா பழி வாங்குவாங்க, தன்னுடைய பிள்ளைகள் மூலியமா பழி வாங்குவாங்க, அந்தஸ்து அதிகாரத்தின் மூலியமா பழி வாங்குவாங்க. கர்த்தருக்கு அருவருப்பானது, கர்த்தருக்கு அருவருப்பானது. அதனால நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப செய்யப்படும். அது மட்டும்தான். வாழ்க்கையிலே நிறைய புஸ்தகங்கள் படிக்கலாம். இந்த புஸ்தகத்துடைய கருப்பொருள் என்ன? உலகத்திலே சரிங்களா ஒரு ஆயிரம் கோடி புஸ்தகம் இருக்குது, ஆயிரம் கோடி புஸ்தகம் இருக்குது. இந்த ஆயிரம் கோடி புஸ்தகத்தையும் ஒரே வரியில சொல்லுங்க, விதைத்ததை அறுப்பாய். விதைத்ததை நல்லா படிச்சா நல்லா பாஸ் ஆகலாம், நல்லா வேலை செஞ்சா சம்பளம் வாங்கலாம், சரிங்களா? எல்லாம் நல்லா செஞ்சா நல்லா கிடைக்கும். நீங்க என்ன செய்றீங்களோ, ஒரு சுவரின் மேல் எரிந்த பந்து எப்படி அதே விசையுடன் நம்ம பக்கத்துல வருதோ, அதே போல செய்த நன்மையானாலும் தீமையானாலும் அப்படியே பல மடங்கு விசை பெற்று அது திரும்ப வரும், அது திரும்ப வரும். அதனால இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு இடைபடுகிறார். யாரெல்லாம் அவனை பழிவாங்கணும் இவனை பழிவாங்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, அன்பின் தேவன் நம்மை ஆட்கொண்டிருக்கிறார். சமாதான காரணர், சமாதான பிரபு, எல்லாவற்றையும் சமாதானத்திலே கொண்டு செலுத்துகிற பிரபு நம் மீது அன்பாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார். சரிங்களா? இந்த பழி வாங்குதல் எனக்குரியது அப்படின்னு சொல்கிறார். தேவன் என்ன சொல்றாரு? பழி வாங்குதல் எனக்குரியது. பழைய ஏற்பாட்டிலே என்ன போட்டிருக்குது? யாத்திராகமம் இருபத்தொன்னு இருபத்தி நாலுல கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால். யாத்திராகமம் இருபத்தொன்னு இருபத்தஞ்சுல சூட்டுக்கு சூடு, காயத்திற்கு காயம், தழும்புக்கு தழும்பு பலி கொடுக்க வேண்டும். அதே இது உபாகமம் பத்தொன்பது இருபத்தொன்னுல ஜீவனுக்கு ஜீவன் கொடுக்கப்பட வேண்டும், ஜீவனுக்கு ஜீவன் கொடுக்கப்பட வேண்டும். சரிங்களா? இப்ப பழி வாங்கி கொண்டே இருந்தா பழி வாங்கி கொண்டே இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னா, ஆமோஸ் அஞ்சு பத்தொன்பது பிரகாரம் சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போல, அல்லது வீட்டுக்குள்ளே வந்து சுவரின் மேல் கை வைக்கும் போது அவனை பாம்பு கடித்தது போல இருக்கும். நாம் பழி வாங்குதல் நமக்குரியதல்ல பிரியமானவர்களே. பழி வாங்குதல் என்பது தேவனுக்கு உரியது, தேவனுக்கு உரியது. மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலுல நம்முடைய அன்பின் ஆண்டவர், அருமை இரட்சகர், நம்மை ஆட்கொண்டவர், வழிநடத்தி செல்கிறவர், ஆலோசனை சொல்கிறவர், ஆச்சரியமாய் வழிநடத்துகிறவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, பழைய ஏற்பாடு சொல்லுது, நியாயப்பிரமாணத்தில் எல்லாம் எழுதி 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 வச்சிருக்குது. நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் எல்லாம் எழுத்தினால எழுதி வச்சிருக்குது. ஆனால் இயேசு சொல்றார், நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வாய்மொழி பிரமாணத்தில் என்ன சொல்கிறார்னா, மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலுல, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்காக, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதனால தேவன் நம்மோடு அழகாக இடைப்பட்டிருக்கிறார். காலை வேளையிலே பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நம் மீது வருகிற தேவையில்லாத ஏவுகணைகளை, தேவையில்லாத கற்களை, தேவையில்லாத கடுஞ்சொற்களை தேவனுடைய சமூகத்தில் வைத்து விடுவோம். தேவனுடைய அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் ஈட்டியுமாக இருக்கிறது. எல்லாம் அவர் பார்த்துக்கொள்வார், எல்லாம் அவர் பார்த்துக்கொள்வார், எல்லாம் என்னுடைய சமூகத்தில் கொடுத்துடு அப்படிங்கிறார் கர்த்தர். அதனால நாம் பழிக்கு பழி வாங்காது இருக்கும் பொழுது தேவன் அதை பழி வாங்குவார் நம்ம நினைக்க வேண்டாம். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கணும். ஏன்னா அவர்களும் அன்பின் ஆண்டவரை அறிந்து கொண்டு அவர்களும் பரலோகத்துக்கு வரணும். பழிக்கு பழி வாங்கும் போது நாம் பாதாளத்துக்கு போவோம். ஆனால் பரிசுத்தம் அடைந்து, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து வாழும் பொழுது நாம் பரலோகம் போவோம். பழிக்கு பழி வாங்கும் போது நாம் பாதாளம் போவோம். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும் பொழுது நாம் பரலோகம் போவோம். அதனால் நாம் பரலோகத்துக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறோம், நாமே பாதாளத்துக்கென்று அல்ல. சரிங்களா? பரலோகத்துக்குள்ள நீ போகணும் அப்படின்னா இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். இடுக்கமான வாசல் என்பது அடுத்தவர்களை மன்னிப்பது. யார் யாருக்கெல்லாம் மன்னிக்கிற குணம் இருக்கோ அவங்க மகிமை பெற்று, மகிமை மேல் மகிமை பெற்று மறுரூபம் ஆவார்கள். மகிமை மேல் மகிமை பெற்று மறுரூபம் ஆவார்கள். அதனால காலை வேளையிலே தம்பி நம்மளோட இடைப்பட்டிருக்கிறார். பழிக்கு வா பழி வாங்காமல் இருப்போம். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.